இன்றைக்கி என்னோடய வீட்டு தோட்டத்தில் பூத்திருக்கக்கூடிய அந்த ரெயின் லில்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யங் லவ், எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் பேசிக் வெரைட்டிஸ் தான், ஆனாலும் ரொம்ப அழகுங்க, கொள்ளை அழகு. இந்த ஒயிட்டில் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இதோட பேரை நான் அவ்வளோவா மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை. பார்க்க யாராவது பார்த்தவங்க இந்த பூவை ஐடென்டிஃபை பண்ணி இது என்ன வெரைட்டின்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் இதெல்லாம் எப்பவும் போல் நம்ம வீட்டில் பூத்திருக்கக்கூடிய மோஸ் ரோஸ் தான். அப்புறம் இது வந்து அதாவது ரொம்ப குட்டி குட்டியாக பூக்கிறக்கூடிய அது வந்து நாட்டு ரோஜாவோட ஒரு ஹைப்ரிட் வெரைட்டினே சொல்லலாம். பட்டன் ரோஸ் டைப்பில் அழகழகாக பூப்பாங்க. அப்புறம் இது வந்து என்னடானா என்னுடைய வந்து அடீனியம். அடீனியத்தோட அந்த ஸ்டெம்மு எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் லேசாக மண்ணெல்லாம் கிளறி விடுவோமேன்னு பார்த்து நிறைய மண்புழு இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்புறம் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப நம்ம பயல்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா, ரியோ எனக்கு என்னப்பா நீ வேலை பார்த்தா பாரு, பாக்காட்டினா எனக்கு என்ன அப்படிங்கிற தோணியில் ரியோ தூங்கிக்கிட்டு இருக்கான். இங்கிட்டு பார்த்தா மணி என்ன பண்ணுறான்னு பார்த்தா, மணி அவர் எப்போவுமே கொஞ்சம் ரொம்ப பிஸியாக காவ காக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். Thank you.